வணக்கம் Anthonyin Alapparaigal.
வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நாங்கள் என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு சண்டே.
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 இந்த கையில அடிக்காதீங்க.
சரி, எந்த கையில் அடிக்கக்கூடாதான்.
அடிச்சுங்க.
சண்டே.
எனக்கு வேகமா அடிக்கீங்க. இந்த கையை வச்சு அடிச்சாலும் உங்களுக்கு வேகமா உழாது.
சண்டே நீ தான்.
இந்த கையை வச்சு அடிச்சாதான் வேகமா உழும்.
அடி அடி. அப்பா ஆத்தாடி வேகம் குத்திட்டாங்களா, அவ்வளோதான். இன்னைக்கு வந்துக்கிட்டு ஒரு 2 வாரமாக 3 வாரமாக வீட்டில் எந்த கறி எடுக்கலை.
கறி எடுக்கவே இல்லை. 2 வாரம் 3 வாரமா? முந்தின வாரம் தானே ஃபங்க்ஷன் கறி எடுத்தோம்.
சரி, கொஞ்சம் வீடியோக்காண்டி பில்டப் பண்ணலான்னு பார்த்தேன். நீ பேசுகிற அவங்க கேட்கவே சரி.
2 வாரம். போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை கறி எடுக்கல.
சுமி, வாழை மரத்துக்கு பின்னாடி நான் ஒளிஞ்சுக்கிறவா?
ம் ம் சரி.
தேடுறியா, நீ கண்டுபிடிக்கிறியா? நான் எங்க இருக்கேன்?
இந்த இருக்கு எந்த ஃபஸ்ட்டு இது வாழை மரத்துக்கு முன்னாடி ஒளிராகலாம்.
அதாவது எங்க வீட்டில் எந்த மரம் வளர மாட்டேங்குன்னு பெரிய மரத்தை தூக்கி நட்டியாச்சு.
உத்தரவாதம். ஆனா இது வளருது. இலையெல்லாம் வந்து எல்லாமே வளருது.
இன்னைக்கு கறி செய்ய போறோம். அந்த கறியை எப்படி செய்ய போறோம், எப்படி செய்ய போறோம் தாண்டி இன்னைக்கு சமையல் பாதி, அந்தோணியின் அலப்பற பாதி இன்னைக்கு சுமித்ரா வச்சு செய்யறோம்.
எங்க மாமா தான் செய்ய போறாங்க கறி. இல்லை, எங்க மாமா கறி விரட்டுவாங்க, நான் ரசம் வைக்க போறேன்.
இவே அப்பா கறி வரட்டவா, சாப்பிடுவியா?
அது அப்பனே வேணாம்னு சொல்லிட்டு.
அவங்க அன்னைக்கு நேத்தே சொல்லிட்டாங்க, அப்பா சமைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எனக்கு ஞாயிற்றுக்கிழமை ஸ்கூல் வச்சிருக்கேன்னு, அந்த லீவே எனக்கு வேண்டாண்டாரு. சரி, நீயே சமைச்சிரு சுமி. வேறு நீ என் சமையலை சாப்பிடுவ, உன் தலைவிதி. உன் சமையலை நான் சாப்பிடுவேன், அது என்னோட விதி.
அது உங்க பிள்ளைகளுக்கு தான் தலைவிதி, எனக்கு என்ன தலைவிதி?
நீ மட்டும் உனக்கு தின்றுவ.
ஆமா, எங்க அம்மா அப்பா கேவலமா சமைச்சாலும் அது எனக்கு தலைவிதி. நீங்க கேவலமா சமைச்சா உங்க பிள்ளைகளுக்கு தான் தலைவிதி.
இது உங்க அம்மா அப்பா அங்கே 2 நாளாக கேவலமாக தான் சமைச்சிருக்காங்க, உனக்கு என்ன தலைவிதி?
கேவலமா எங்க அம்மா நல்லா சமைப்பா எங்க அம்மா, என்னைய விடலாம்.
சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இன்னைக்கு வீட்டுக்குள்ளதான், ஏன்னா வெயிலா இருக்கு. வத்தல் பிச்சு தாங்க.
எப்படி ஆளை கொண்டு என்ன வேலை பார்க்க, பெரிய பெரிய திமிங்கலத்தை வெட்டி பீஸ் போட்டவனை வத்தலை பெற்று சொல்லு.
இதுல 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 பிச்சு வைங்க.
அதாவது இதுல காம்பை மட்டும் பிக்கவா, ரெண்டா பிக்கவா?
ரெண்டா
அம்மா வந்து ஓட விட்ட மாதிரி வேலை செய்யுது. ஓட விடல, வேலை ஓட விட்ட மாதிரி பாக்குது.
மூக்குல போயிட்டு வரல.
சும்மா முதல்ல
<laughs>
காலத்துக்கு சமைச்சுக்கிட்டு இருக்கோம். சுடாம தும்மல் வராம காந்தாமலாம் யாரும் இங்கே சமைக்கிறது கிடையாது. சொகுசா வாங்க வாங்க வாங்க. உப்பு கறி போட போகிறோம். சட்டி அடுப்பில் வச்சா சட்டி சூடாயிருச்சு. எண்ணெய் ஊற்றி நம்ம எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெயை வரட்டுவாங்க, இல்லைன்னா எண்ணெய் தீஞ்சு போயிருன்னு.
வரட்டிக்கு இப்போ அன்னைக்கு மட்டும் என்னை கிழிச்சா வரட்டுங்க வரட்டுங்கன்னு.
கடுகு போடணும், எல்லாம் போடணும். அதுக்கப்புறம் தான்
இது போடா போதுமா வத்தல்?
நிறைய பீங்கி இன்னும்
பரியாசுக்கே காணாத வத்தல் என்ன?
உப்பு கறியில் வத்தல் தான் போடணும் நிறையா.
ஏ சொல்லி சொல்லியே உடம்ப ரணாலமாக்கிட்டீங்க.
ஆமாம், அனாலமாக தான் இருக்கு.
ஏ பொரியுது, இரு நான் போடுறேன்.
அதை போடக்கூடாது மாமா.
ஆ
நீங்கள் நான் சொல்லும் போது நீங்கள் அதை போடுங்க. அது கொஞ்சம் வத்தல் இருக்கட்டும். ஃபஸ்ட்டு கடுகு தான் போடணும். கடுகு வெடிக்கட்டும்.
வெடிக்கணும்னா தீக்குள்ளே போடு, எண்ணெயில் போடுற.
நம்ம தயவு செஞ்சு நல்லா மேல் வீட்டுக்கு போகிறேன். இந்த அடுப்பு இது வேண்டாம்.
ஏன்
என் ஸ்பீடுக்குலாம் இது வந்து ஒர்த்து கிடையாது.
வேற கம்பெனி வாங்கிக்கோ.
எனக்கு வந்து நல்லா எரியணும்.
இது என்ன கம்பெனி?
இதுதான் பேப்பர்.
ஃபேபர். சரியான ஒஸ்ட் கம்பெனி.
ஏ
கேவலமாக தானே இருக்கு. ஏங்க
ஸ்மார்ட் அடுப்பு அந்த சீட்டை ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னா எப்படின்னா ரெண்டு பேர் இருக்கிறவங்க குக்கரில் சமைப்பாங்களா, அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
வாங்காதீங்க.
சரி போடுங்க. எதுவுமே கிடையாது. எண்ணெய், கடுகு, வத்தல், கருவேப்பிலை.
இதுக்கப்புறம் உப்பு
ஆமாம்,
தண்ணி மறந்துட்டியா?
தண்ணியே ஊற்றக்கூடாது.
இது போடல.
அது ரசத்துக்கு. உப்பு கறிக்கு என்னைக்கு தக்காளி வெங்காயம் போட்டு
இல்லை, லேட்டஸ்டாக போடும்.
பிள்ளைகளுக்கு பார்த்தேன்.
சாப்பிட்றதோட சரி.
பிள்ளைகளுக்கு நாளைக்கு எடுத்து வைக்கலையா?
எடுத்து வச்சிட்டேன். பிள்ளைகளுக்கு சமைக்கிறதாவது.
பின்னாடி ஒரு டைனோசர் நிற்கிற மாதிரி இருக்கு.
ஏய் அவனை டைனோசர்னு சொல்றீங்க. இப்ப பாருடா, பாருங்க மக்களே, அவனை நீங்க எல்லாரும் கேள்வி பண்றதா தெரியும். சஸ்கின டைனோசர்னு சொல்றாங்க.
டைனோசர் என்ன செய்யும் தெரியுமா? கடிச்சு வச்சிரும் வந்து.
டேய் எப்போ வேணாம்.
என்னை பார்த்தா டைனோசர் மாதிரியா இருக்கு.
அவங்கள பார்த்தா டைனோசர் மாதிரியா இருக்கு, காண்டாமிருகம் மாதிரி இருக்கு.
ஆளை பாருங்க, உடம்பு வச்சுக்கிட்டு ரொம்ப கேள்வி பண்றீங்களா?
ஏ
காண்டாமிருகம்
நீங்களும் தான். ஏய், இந்த இன்னொரு காண்டாமிருகம்.
அழகா
உப்பு
இது மட்டும்தான் அழகு புள்ள.
உப்பு கறிக்கு எப்பயுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உப்பு போட்டுக்கிறீங்க. ஏன்னா அந்த உப்போட டேஸ்ட் தெரியணும். காரம் ப்ளஸ் உப்பு, அதுதான் உப்பு கறி.
பச்சை மல்ல பூ மேல தேரு.
தேனு தேனுதா?
இந்த டிஷ் இருக்குல்ல,
அது போடக்கூடாது.
போடலடி, கையில தானே எடுத்திருக்கேன். இதில் போட போறேன்னு சொன்னாங்க.
போட்டுருவீங்கல்ல, அதான்
உங்களுக்கு தான் எல்லாம் தெரியும், எங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
தெரியாது.
இந்த டிஷ்ஷில் வெங்காயத்தை இப்படி வச்சு, நடுவுக்குள்ள கருவேப்பிலை வச்சு, இப்படி வச்சு, இது கீழே ஒரு தக்காளி வச்சு தின்னோம்னா சாண்ட்விச்.
அடே அங்கே எடு, இங்கே எடு.
இதான் வந்து சாண்ட்விச்.
இதுக்கு தான் இவரை வீட்டுக்குள்ள அடுப்படிக்கலாம் விடுறது கிடையாது. கடைங்காத்த கூட அவரே சாப்பிட்டுருவாப்புல.
நீ எப்படி இன்னொரு பண்ணி காட்டினேன் இதே மாதிரி.
வீடியோ ஒழுங்கா எடுக்கலையோ?
நான் வீடியோ எடுக்கல.
மண்டை உடச்சிருவேன்.
வீடியோ ஒழுங்கா எடுக்கலையா?
ஏ போங்க அங்கிட்டு, அடிச்சு கொண்டுருவேன்.
வீடியோ ஒழுங்கா எடுக்கலையா? லூசு, வீடியோ ஒழுங்கா காட்டணும்ல.
நானும் பார்க்கல.
வீடியோ வேண்டாம், வீடியோ வேண்டாம்.
ஏ இது வந்து லோ பட்ஜெட் சாண்ட்விச்சியா?
மண்டை உடச்சிருவேன், ஓடு போயிருங்க. தக்காளி கம்மியா இருக்கு. மாமா வத்தல் போடுங்க, வத்தல் போடுங்க,
இந்த வந்துட்டேன்.
வெங்காயம் போடுங்க.
எல்லாத்தையும் போட்டுருவா,
வத்தல் வெங்காயம் அவ்வளோதையும் தான்.
எல்லாத்தையும் போட்டுருவா.
வெங்காயம்
கருவேப்பில
போடுங்க, போடுங்க. இது வந்து புளி ரசம் வைக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு வத்தல் போட்டு
புளி ரசமா? ஐயா
நம்ம போட்டோன்னு மூடி வச்சோம்னா அதுலேருந்து கொஞ்சம் தண்ணி பிரியும்ல, அந்த தண்ணியே அது வெந்து கரெக்டாக அந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால தண்ணி ஊற்றிடாதீங்க. தண்ணி ஊற்றுனா தான் அந்த டேஸ்ட் வந்து நம்மளுக்கு மாறவே செய்யும். தண்ணி ஊற்றக்கூடாது, அப்படியே இருக்கும்.
பெப்பரை தூவி விட்டீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு.
கடைசியாக என்ன பெப்பர் தூக்கிக்கிறதா? சிம்பிளான தொட்டுக்கிற சிம்பிளான ரசம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கும். காலையில் நான் துணி துவைக்கும் போது எங்கள் மாமா வந்து எனக்கு கொடி கட்டி அவ்வளோ அழுக்கு போட்ட துணியும் காய விட்டாரு. சும்மா அப்படியே பயந்துட்டேன், யார்கிட்ட துணியை வேற துவச்சிட்ட மத்தே மழை வந்துருமத்தே நனைஞ்சு மத்தே அப்படின்னு.
வேற எதுவுமே
இல்லை சதுப்பு. ஏன் உங்களுக்கு தக்காளினா?
ஒரு காலத்துல என்னோட பட்டினியா கிடக்கும் போது என்னோட பசியை போக்குனதே இந்த தக்காளி தான். அது எப்படி சொல்றது, எங்க அம்மா வந்துக்கிட்டு நைட்டு மீன் வியாபாரம் பண்ணிட்டு வர்றதுக்கு 10 மணிக்கு மேல ஆயிரும். அப்ப தக்காளி 1 ரூபா 2 ரூபா அப்படி விற்கும். எங்க அம்மா வீடு நிறைய என்ன இருக்குதான்னு பார்த்தா தக்காளி தான் இருக்கும். அந்த தக்காளியை சீனி போட்டு பெனஞ்சு சாப்பிட்டுட்டு படுத்துருவோம் எங்க அம்மா வர்றதுக்குலாம். எங்களோட அதிக சமயம் வயிற்று பசியை போக்குனது தக்காளி. அன்னையிலேருந்து தக்காளி லவ்வர். இதுனா ஒரு சென்டிமெண்ட், உயிர்.
தக்காளிக்குள்ள இவ்வளோ இது இருக்காது மாமா.
அம்மா
ம்.
சிலருக்கு ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் ஒண்ணு வந்து ரொம்ப முக்கியமானதா இருக்கும்.
மாமா இந்த தக்காளி சீனி போட்டு தர்றது எங்க அம்மா சாயந்தரம் எங்களுக்கு ஸ்நாக்ஸ் தருவாங்க.
உனக்கு ஸ்நாக்ஸ் தந்தது எனக்கு பசிக்கு சாப்பிட்ருக்கேன்.
உங்களுக்கு சாப்பிட்டு
அதாவது ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் ஒவ்வொன்றும் நம்மளுக்கு பிடிக்குன்னா அதுக்கு ஒரு கதை இருக்கும். என்னோட சென்டிமெண்டா தக்காளி. என் வாழ்க்கையில Anthonyin பேரு நல்ல மக்களிடையே ரீச் ஆனதுக்கு காரணம் தக்காளி தான்.
தக்காளி தான்.
அதாவது தக்காளி என் கூடயே பிறந்த ஒரு பிறப்பு மாதிரி, அதை விட்டு நான் பிரியவே மாட்டேன். சொல்லப்போனா என் பொண்டாட்டியை விட அது முக்கியமானதா பார்த்துக்கோங்களேன். Cut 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 cut. நீ சும்மா வீடியோ தம்பி, சும்மா.
வெந்திருக்காது மாமா, தின்னுட்டு
என்னம்மா தோட்டம் வச்சிருக்கேன், தக்காளி தோட்டம்.
இன்னொரு தக்காளி, இன்னொரு தக்காளி வந்து
வரவன் தர்றேன்.
தக்காளி இல்ல.
இல்லம்மா அது வேகல.
போதும் போதும் போதும்.
சொரக்க ஒரு வருஷமா கிடக்கு.
ஃப்ரிட்ஜில் ஒண்ணுமே சொரக்கவா? அது டெய்லி காலையில ஜூஸ் போட்டு குடிச்சுக்கிட்டு இருக்கா ஜஸ்லின். ஒரு வருஷமா இருக்கா.
தோசை மாவு இருக்கா? அப்புறம் ரைட் ஓகே, நைட்டுக்கு கிடச்சி.
தோசை சட்னி இருக்கு. அது நைட்டு பிள்ளைகளுக்கு ஒன்று கொண்டுருவேன்.
என்னன்னு தெரியல, தோசை நானும் ஒரு.
அன்னைக்கு சோறு குழம்பு பொரிச்சு மீன் அவ்வளோ உருக்கு வந்து தோசை சுட்டு இருக்கான். அது வெறும் சனியும். மாவு இருக்கா, தோசை இருக்கு, மாவு இருக்கா, சட்னி இருக்கா?
ஒரு காலத்துல என்னோட பட்னியா கிடக்கும் போது என்னோட பசியை போக்குனதே இந்த தக்காளி தான். அது எப்படி சொல்றது, எங்க அம்மா வந்துக்கிட்டு நைட்டு மீன் வியாபாரம் பண்ணிட்டு வர்றதுக்கு 10 மணிக்கு மேல ஆயிரும். அப்ப தக்காளி 1 ரூபா 2 ரூபா அப்படி விற்கும். எங்க அம்மா வீடு நிறைய என்ன இருக்குதான்னு பார்த்தா தக்காளி தான் இருக்கும். அந்த தக்காளியை சீனி போட்டு பெனஞ்சு சாப்பிட்டுட்டு படுத்துருவோம் எங்க அம்மா வர்றதுக்குள்ள. எங்களோட அதிக சமயம் வயிற்று பசியை போக்குனது தக்காளி. அன்னையிலேருந்து தக்காளி லவ்வர். இதுனா ஒரு சென்டிமெண்ட், உயிர்.
ஓ, தக்காளிக்குள்ள இவ்வளோ பெரிய இது இருக்காது மாமா.
அம்மா
ம்.
சிலருக்கு ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் ஒண்ணு வந்து ரொம்ப முக்கியமானதா இருக்கும்.
மாமா இந்த தக்காளி சீனி போட்டு தர்றது எங்க அம்மா சாயந்தரம் எங்களுக்கு ஸ்நாக்ஸ் தருவாங்க.
உனக்கு ஸ்நாக்ஸ் தந்தது எனக்கு பசிக்கு சாப்பிட்ருக்கேன்.
உங்களுக்கு சாப்பிட்டு
அதாவது ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் ஒவ்வொன்றும் நம்மளுக்கு பிடிக்குன்னா அதுக்கு ஒரு கதை இருக்கும். என்னோட சென்டிமெண்டா தக்காளி. என் வாழ்க்கையில Anthonyin பேரு நல்ல மக்களிடையே ரீச் ஆனதுக்கு காரணம் தக்காளி தான்.
தக்காளி தான்.
அதாவது தக்காளி என் கூடயே பிறந்த ஒரு பிறப்பு மாதிரி, அதை விட்டு நான் பிரியவே மாட்டேன். சொல்லப்போனா என் பொண்டாட்டியை விட அது முக்கியமானதா பார்த்துக்கோங்களேன். Cut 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 cut. நீ சும்மா வீடியோ தம்பி, சும்மா.
வெந்திருக்காது நல்லா புடுங்கிட்டு.
என்னம்மா?
இன்னொரு தக்காளி, இன்னொரு தக்காளி ஒன்று
தோட்டம் வச்சிருக்கேன், தக்காளி தோட்டம். வரவன் தர்றேன். இல்லம்மா,
இல்ல.
அது வேகல.
போதும் போதும் போதும்.
இது சொரக்கா ஒரு வருஷமா கிடக்கு.
ஃப்ரிட்ஜில் ஒன்றுமே சொரக்கவா? அது டெய்லி காலையில் ஜூஸ் போட்டு குடிச்சுக்கிட்டு இருக்கா ஜஸ்லின். ஒரு வருஷமா இருக்கா.
தோசை மாவு இருக்கா? அப்புறம் ரைட் ஓகே, நைட்டுக்கு கிடச்சி.
தோசை சட்னி இருக்கு. அது நைட்டு பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கொண்டுருவேன்.
என்னன்னு தெரியல, தோசை நானும் ஒரு
அன்னைக்கு சோறு குழம்பு பொரிச்சு மீன் அவ்வளோ உருக்கு வந்து தோசை சுட்டு தான். அது வெறும் சனியும். மாவு இருக்கா, தோசை இருக்கு, மாவு இருக்கா, சட்னி இருக்கா. நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா அப்படி வதக்கினதுக்கப்புறம் புளியை கரைச்சி ஊற்றணும். நல்லா கருப்பு புளி. சில பேர் கேட்டிருந்தீங்கல்ல, எங்கள் வீட்டில் ஒரு வாரத்துக்கு எத்தனை கிலோ புளி போகணும்? ஒரு வாரத்துக்கு சாலிடாக எங்கள் வீட்டில் 2 கிலோலேருந்து 2.5 கிலோ வரைக்கும் புளி போகும். மாதத்துக்கு இல்லைன்னா 10 கிலோ புளி வேணும் எங்கள் வீட்டுக்கு மட்டும். அவ்வளோ புளி. நான் கம கமன்னு உப்பு கறி ரெடி ஆயிடுச்சு.
உப்பு கறி சொல்லி உப்பையே காண.
ஆ ஆ பாருங்க, உப்பு கறினா இப்படி தான் வைக்கணும். தண்ணியே ஊற்றாம நல்லா அந்த தண்ணி அது கொதிக்கறியே தண்ணி ஊற்றி நல்லா வெந்து உப்பு கறியில் எந்த மஞ்சள் பொடி மிளகா பொடி எதுவுமே போடாமல் இந்த கலருக்கு எடுத்தால் தான் உப்பு கறி டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே ரசம் ரெடி. ரசம், புளி ரசம், உப்பு கறி ரெடி. இதெல்லாம் ஒரு மணி நேரத்துலேயே முடிஞ்சிருச்சு. சாப்பிடலாம்.
எனக்கு சோத்தை இந்த சட்டியில் போட்டு விளைவிக்கணும்.
சாப்பிடலாமா? வாங்க வாங்க, உங்களுக்கு தான் பிரபு, உங்களுக்கு தான். சாப்பிட்றலாம். முடிஞ்சிடுச்சு, அவ்வளோ வேலை முடிஞ்சிச்சு.
ஆ
சாப்பாட்டு மேல் காதல், சமைச்ச பொண்ணு மேல காதல், பரிமாறுற கரண்டி மேல காதல், அதை ஏந்திர கோப்பை மேல காதல், அந்த சட்டி மேல காதல், சட்டியில இருக்க கறி மேல காதல், பானை மேல காதல், பானையில இருக்கிற சோறு மேல காதல், சோறு இருக்கிற ரசம் மேல காதல், என் புள்ள மேல காதல், இந்த புள்ள மேல காதல், காதல் காதல் காதல்.
ஏதா அம்மா காட்டு.
மோதல விட்டியா?
நோம்பு கறிக்காக என்னென்னலாம் பேசுகிறேன்.
இந்த மாதிரி ஏதாவது பேசினா கூட கொஞ்சம் கறி வைப்பா, அவ்வளவுதான்.
உலகருக்கு வெங்காயம்.
நான் ரைமிங் சொல்ல வந்தார்.
உன்னைத்தான் சொல்றேன் வெங்காயம்னு.
அப்படி பேசக்கூடாது.
வெங்காயம் அது கூட அது கூட அது கூட
அப்பாவுக்கு
இந்தாங்கம்மா.
எனக்கு போதும் இது.
அம்மா இதில் வைக்க இந்தாங்கம்மா.
சரி குடி.
இது நீ.
ஆ
சோறு நான் வைக்க.
என்னடா இப்போ கொடுக்குற ஆக்ஷனே பயங்கரமாக இருக்குது.
இந்த ரசத்துக்கும்
ரசத்துக்கும் ரசத்துக்கும் ரசத்துக்கும்
இதில் போடுங்க, இதில் போடுங்க.
உப்பு கறிக்கும் உள்ள காம்பினேஷன் இருக்குதே.
இருக்குதே.
நீங்கள் லேட்டு ஆல்ரெடி ஒரு ஆள் சொல்லிடுச்சு.
அது எல்லாருக்குமே தெரியும்டா.
கரியம்.
அதுதான் ஒன்றே திங்க சொன்னேன்.
நீங்க சாப்பிட்டு காமிங்கம்மா, தட்டில் வச்சு சோறுல
அப்படியே ருசிச்சு சாப்பிட்டு காமிங்க தான். ஆத்தாடி,
நிமிருங்க. எப்படிதான் இருக்கு?
வாய் வாய்
வாய் சுட்டுருச்சா கொஞ்சம்?
நீ சாப்பிடலையா?
நான் சாப்பிடுவேன்.
அது
ஏன் கடைசியில்
இந்த ஆறி
வேற தான்.
சொல்கிறதா?
போனவங்களுக்கெல்லாம் அந்த சோத்தை கொடுத்து நான் சாப்பிடுவேன்.
கடைசியில் வந்துக்கிட்டு சமைச்ச எண்ணெய் பட்னியாக போட்டு நாங்கள் சாப்பிட்றோன்றது கமெண்ட் எங்களுக்கு கிளிக்கணும்.
சாப்பாடு எப்படி இருக்கு? எதுவுமே சொல்லலை யாரும்.
நல்லா இருக்கு.
ஐ நல்லா இருக்கு.
ம், காசு தான்.
நான் ஆட்டே போடலான்னு பார்த்தேன், எனக்கு நான் ஆட்டே போட்டானா.
இன்னும் சாப்பிடுங்கம்மா.
ம்,
இங்கப்பா
குடி வி
இங்கவா
வேமா.
அப்பா வேண்டாம்.
அதான் கதை திருப்தி.
அதான் வேமா முடிங்க.
இன்னைக்கு சண்டே எங்கள் பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரி அழகான ஒரு சூப்பர் சமையல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Anthonyin Alapparaigal subscribe பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு சந்திப்போம். டாடா பாய்.
பாய்.